சொல்லுங்கள், எந்த ஊர் நீங்கள்?
தலையில கட்டியா இருந்துச்சு.
இல்லை, எந்த ஊர்?
ஊட்டி, ஊட்டி.
ஊட்டிங்களா? எதுக்காக வந்தது?
தலையில கட்டியா இருந்துச்சு.
கட்டி இருந்துச்சா?
ஆ. கட்டி கரைஞ்சிருச்சு.
கரைஞ்சிருச்சா? எவ்வளோ பெருசு இருந்துச்சு?
இவ்வளோ இவ்வளோ பெருசு.
அவ்வளோ பெருசு இருந்துச்சா? கரைஞ்சிருச்சா? எத்தனாவது தடவை இது வர்றது?
அஞ்சு ஆறு ட்ரிப் ஆச்சு.
ஆ?
ஆறு ட்ரிப் ஆச்சு.
ஆறு ட்ரிப்பு. இங்கே எத்தனாவது டைம் வரும்போது கரைஞ்சிது?
என்ன லேசா லேசா.
அதாங்க, சுத்தமாக கரைஞ்சிருச்சா?
இப்போ சுத்தமாக குறைஞ்சிச்சு இப்போ சொல்கிறாருங்க.
ஆ.
கொஞ்சம் எரிச்சல் இருக்குது.
எங்கே?
தலையில்.
அதான் கட்டி இருந்த இடத்துல. இப்போ கட்டி இல்லாமல் ஆயிடுச்சு.
ஆமாம், எரிச்சல்.
அந்த இடத்துல எரிச்சல் மட்டும் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆகிடும். இது யூடியூப்பில் போடலாமா?
ம்.
யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலாமா?
ஆ, போடுங்க.
எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் அட்ரஸ்ஸு, பஸ் நம்பர், எங்கள் சேனல் பேர் ABDUL MUJEEB J A கொடுங்க. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இருக்குது.